கன்னியாகுமரியில் இளைஞர்களுக்காக ரீல்ஸ் வீடியோ எடுத்த தொழிலாளி கார் மோதி பலி. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன், வயது 53, கட்டிடத் தொழிலாளி. இவர் வேலையின் நிமித்தமாக தற்போது கன்னியாகுமரியில் குடும்பத்தினருடன் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவர் தினமும் காலையில் நடைபயிற்சி செல்வது வழக்கம். அதேபோல் இன்று காலையும் அவர் கன்னியாகுமரி 4 வழிச்சாலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது சில வாலிபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து தாங்கள் மோட்டார் சைக்கிளில் வருவதை வீடியோ எடுத்து தாருங்கள் என பாலசுப்பிரமணியனிடம் கேட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்களது செல்போனை வாங்கி அவர் வீடியோ எடுத்துள்ளார். சாலையின் ஓரம் நின்று வீடியோ எடுக்கத் தொடங்கிய அவர் வீடியோ எடுத்துக்கொண்டே தன்னை அறியாமலே சாலைக்கு வந்துவிட்டார். அந்த நேரத்தில் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த ஒரு குழுவினர் கன்னியாகுமரியில் சூரிய உதயம் பார்த்துவிட்டு காரில் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த கார் எதிர்பாராத விதமாக பாலசுப்பிரமணியன் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடம் சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் பாலசுப்பிரமணியன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.